ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் படித்தது. நம்ம செய்தித்தாளை கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு புள்ளி கலர்களில் பார்த்துருப்பீங்க. நான் தமிழில் கொடுத்த மாதிரி இது நைன்டி நைன் பர்சன்டேஜ் மக்களுக்கு வந்து தெரியவே தெரியாது இது அது எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் ஒரு காஃபியுடன் காகிதத்தை புரட்டும் மாதிரி அந்த நாள் வந்து தொடங்கியதாக தோன்றாது. இதெல்லாம் வந்து நான் சொல்கிறது வந்து ஸ்கூல் டேஸ். இப்போலாம் யாரும் பேப்பர்லாம் படிக்கிறாங்களா? இல்லை, படிக்கிறாங்க, ஆனால் நியூ ஜென்ரேஷன் பீப்புள் படிக்கிறாங்களான்னு தெரில. ஆனால் நீங்கள் எப்போதாவது கவனிச்சிருக்கீங்களா, ஒவ்வொரு செய்தித்தாள் பக்கத்துலேயும் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு சிறிய வண்ண புள்ளிகள் இருக்கும். பலர் அவை வடிவமைப்பின் ஒரு பகுதின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையில் அந்த புள்ளிகளை வந்து அச்சிடும் செயல்பாட்டில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவை செய்தித்தாள்கள் அச்சிடக்கூடிய ரகசியம்னே சொல்லலாம். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போதாவது கவனிச்சிங்களா? இது நம்ம சொல்லி முடித்த டாபிக் தான். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்ண புள்ளிகள் CMYK அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த C அப்படிங்கிறது Cyan, அப்படியாது வான நீலம் அப்படின்னு சொல்லுவாங்க. எம்முங்கிறது Magenta, இளஞ்சிவப்பு அல்லது சிவப்பு. அந்த ஒய்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் மற்றும் கேங்கிறது வந்து கருப்பு. இந்த அஞ்சு கலர் காம்பினேஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த அஞ்சு கலர் காம்பினேஷன்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃபோட்டோஸ்க்கும் கிராஃபிக்ஸ் அல்லது உரையும் இந்த நான்கு வண்ணங்களின் கலவையில் தான் வந்து உயிர்ப்பிக்க செய்கின்றன. அவை சரியான விதத்தில் வந்து கலக்கப்பட்டால் தான் தெளிவான படங்கள் வந்து தெளிவாக தெரியும். சப்போஸ் இந்த காம்பினேஷன்ஸ் கலர்ஸ்லாம் அந்த கீழே வந்து சரியான பிரிண்ட் ஆகலைன்னா, ஸோ அந்த இடத்துல பிரிண்ட் ஏதோ பிழையாக இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த நாலு கலர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். நீங்கள் நார்மலாக வீட்டில் பிரிண்டர் வச்சுருந்தாலும் சரி, இல்லை ஆஃபீஸில் கலர் பிரிண்டர் வச்சுருந்தாலும் அங்கே வந்து நாலு கலர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, இங்கே அஞ்சு கலர் இருக்கும். அதே தான் cyan, magenta, yellow and black இதுதான் இருக்கும். ஒவ்வொரு பக்கத்தையும் அச்சிடும்போது அச்சு இயந்திரம் இந்த நான்கு வண்ணங்களின் தட்டுகளின் மூலம் தனித்தனியாக அச்சிடுகிறது. அனைத்து வண்ணங்களும் ஒரே பக்கத்தில் சரியாக பொருந்தினால் மட்டுமே படம் தெளிவாகவும் அழகாகவும் இருக்கும். ஆனால் ஒரு நிறம் இல்லாவிட்டாலும் முழு படமும் சிதைந்துவிடும் அல்லது மங்கலாகிவிடும். அதனால தான் பக்கத்தில் இருக்கும் அடிப்பகுதியில் உள்ள அந்த ஒவ்வொரு பக்கத்துக்கும் அடிப்பகுதி பார்த்தீங்கன்னா இந்த சிறிய வண்ணப்புள்ளிகள் வந்து அச்சுப்பொறிகளுக்கு வண்ணம் சரியாக அமைக்கப்பட்டிருக்கிறதா என்பதை குறிக்காட்டுறதுக்காக தான் வந்து இதை வந்து தொழில்நுட்ப வல்லுநர்கள் வந்து அந்த நான்கு புள்ளிகளை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அஞ்சு புள்ளிகள் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இயந்திர அமைப்புகளை உடனடியாக சரி செய்ய முடியும்னு சொல்கிறாங்க. இதில் ஏதாவது அந்த டாட் சரியாக கிளியர் வரலன்னா உடனே வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காகவும் ஒரு ஐடென்டிஃபிகேஷனாக சொல்லியிருக்காங்க சொல்கிறாங்க. இந்த டிஜிட்டல் யுகத்தில் ஸ்மார்ட் ஃபோன்கள் மற்றும் ஆன்லைன் செய்தித்தாள்கள் பரவி வருகின்றன. ஆனால் செய்தித்தாள்களின் தனித்துவம் குறையவில்லை. ஒவ்வொரு எழுத்தும் அதில் உள்ள ஒவ்வொரு படத்திற்கும் பின்னால் இவ்வளவு சிக்கலான தொழில்நுட்ப செயல்முறை இருப்பது பலருக்கு தெரியாது. ஒரு காலத்தில் செய்தித்தாள்கள் வரும் செய்திகள் உண்மையில் முக்கிய ஆதாரமாக இருந்தன. இன்று டிஜிட்டல் உலகம் வேகமாக முன்னேறி வந்தாலும் அச்சு செய்தித்தாள்கள் முக்கியத்துவம் இன்னும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏனெனில் அந்த பக்கங்களில் அச்சிடப்படும் ஒவ்வொரு எழுத்தும் தரம், கவனிப்பு மற்றும் துல்லியத்துடன் வடிவமைக்கப்பட்டுன்னு சொல்கிறாங்க. ஃபிஃப்த்து பாயிண்ட் என்ன சொல்கிறேன்னா, எனவே நீங்கள் செய்தித்தாள்களை படிக்கும்போது அந்த நான்கு வண்ண புள்ளிகளையும் பார்க்கும்போது அவை வெறும் அலங்காரம் மட்டுமல்ல, செய்தித்தாள் அச்சுடன் தொழில்நுட்ப திறனின் சின்னம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த சிறிய விவரங்கள் தான் நாம் தினமும் வைத்திருக்கும் செய்தித்தாளை ஒரு கலைப்படைப்பாக மாற்றுகின்றது.
இதுதான் வந்து நான் படித்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். ஆக்சுவலி நான் அதை நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். அது ஏன்னா என்னன்றது எனக்கு தெரியல. நான் கலர் பிரிண்டர் யூஸ் பண்ணுறோடைய இங்கு மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒவ்வொரு பேஜ்லையுமே அது பிரிண்ட் ஆகிருக்கும். இல்லைனா கட் பண்ணும்போது அந்த இருக்கும். நெக்ஸ்ட் வாட்டி நீங்கள் பேப்பர் படிக்கும்போது இதை பார்த்து பாருங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு நியூஸில் சந்திக்கலாம்.